தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram நூத்தி மூன்று, குடி செயல்வகை. குறள் எண் ஆயிரத்தி முப்பது. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்ஆள் இலாத குடி.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், துன்பக் கோடரிப்பட்டு அடிசாயும் மரம் போல துன்பம் வந்தபோது அடுத்திருந்து அத்துன்பத்தை தாங்க வல்லவன் இல்லாத குடியும் விரைவில் அழிந்துவிடும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், கோடாரியால் வெட்டுப்பட்டு சாயும் மரத்தைப் போலவே தம் குடியில் ஒரு துன்பம் நேர்ந்தால் அதை திறமையாக கையாளும் ஆளுமை இல்லாதவர்கள் இருந்தால் அந்த குடியே சாய்ந்த மரத்தைப் போல அடியோடு அழிந்துவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.